அன்பின் இஸ்லாமிய உறவுகளை அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள் துவா கேட்கிற நாம் அவசரப்படக்கூடாது ரசோல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள் ஒரு அடியானுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் எது வரைக்கும் மாலம் எஸ்ட் அஜில் அவசரப்படாத வரை சஹாபாக்கள் கேட்குறாங்க யார சொல்லா பிரார்த்தனையில் அவசரப்படுவது என்றால் என்ன கேட்கறது நாளை கிடைக்கும் நாளைக்கு கிடைக்கவில்லை என்றால் உடனே அவருக்கு விரக்தி வந்துவிடும் அவர் உடனே என்ன செய்வார் விரக்தி அடைந்து நான் எவ்வளவு வல்லா இடத்துல கேட்டேன் ஒன்றும் கிடைக்கல என்று சொல்லுவார் ஒன்றும் இதுவரை கேட்டேன் கிடைக்கவில்லை என்று எண்ணுவதும் சொல்லுவதும் அவசரப்படுவது அவசரப்பட்ட அல்லாஹ் ஒரு துவா நாம துவா கேட்டு பிற்படுத்துகிறான் என்றால் அவன் வாக்களித்திருக்கிறான் நான் தருவேன் என்று நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தருவேன் என்னிடம் கேளுங்கள் என்று வாக்களித்திருக்கிற அல்லாஹ் நாம் நல்ல நிலையிலிருந்து சரியான முறையில் கேட்ட பிறகும் தராமல் பிற்படுத்துகிறான் என்றால் என்ன காரணம் அதில் நல்ல வசதியான பெற்றோர் நல்ல இரக்கமான பெற்றோர் அன்பான குழந்தை இந்த குழந்தை வளர்ந்து வரும்போது ஒரு ஏழு வயசுல எட்டு வயசுல எனக்கு ஒரு டூ வீலர் வாங்கி கொடுங்க அல்லது எனக்கு ஒரு கார் வாங்கி கொடுங்க என்று சொன்னால் பெற்றோர் பொருள் வாங்கி தருவோம் சொல்லுவாங்க ஏழு வயதில் எட்டு வயதில் பத்து வயதில் பதினெண்டு வயதில் வாங்கி தரவில்லை என்பதனால் இரக்கமில்லை தர மாட்டார்கள் என்று அர்த்தமா அவர்கள் பிற்படுத்துவது யாருடைய நலவுக்காக பிள்ளையுடைய நலவுக்காக நாம் இப்படி செய்கிறோம் என்றால் ரப்புலால ஆலமீன் பிற்படுத்துகிறான் என்றால் நிச்சயமாக அதில் நம்முடைய நலவுதான் இருக்கிறது எனவே அங்கும் விரக்தி அடையாதீர்கள் விட்டு என்னுடைய பிரார்த்தனை இன்னும் கபூல் செய்யப்படவில்லை என்று விரக்தி அடையாதீர்கள் அதற்குள் நிறைய விஷயம் இருக்கும் நிறைய நன்மைகள் உங்களுக்கு இருக்கும் இன்னும் உங்களுக்கு ஆறுதலை தர அல்லா விரும்பலாம் அல்லாவோடு நெருக்கத்தை ஏற்படுத்த அல்லா விரும்பலாம் எனவே நாம் துவா கேட்கும் போது அவசரப்படாமல் இருக்க வேண்டும் இது துவாவினுடைய இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒழுங்காகும்